வணக்கம். இன்றைய திருக்குறள் ஒரு அருமையான கதையின் மூலமா பார்க்கலாம். மன வலிமை. போராடும் குணம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உண்டு. தனது உயிருக்கு ஆபத்து வந்தால் பலவீனமானவர்கள் கூட அதிக பலம் பெறுவர். உண்மையில் அவர்களிடம் பலம் உண்டு. அவர்கள் தங்களை பலவீனமானவராக நினைப்பதுதான் அவர்களது இயலாமைக்கு காரணம். நடக்க முடியாத ஒருவர் நாய் தன்னை துரத்தும் பொழுது வெகு வேகமாக ஓடுவார். பின்பு நானா அப்படி ஓடினேன், தெய்வ செயல் என்பார். புழு கூட தனக்கு ஆபத்து வரும் வேளையில் இறுதி வரை போராடும். வடகிழக்கு மாநிலத்தில் ஒரு குறிப்பிட்ட செடியில் நிறைய புழுக்கள் உருவாகி செடிக்கு சேதம் விளைவித்தனவாம். விவசாயிகள் புழுக்களை அழிக்க எண்ணி ரசாயன மருந்து தெளித்தனர். அந்த புழுக்கள் மருந்தை வாயில் அடக்கி கொண்டு விவசாயிகள் வரும்பொழுது அவர்கள் மீது பீச்சி அடித்தனவாம். அது கண்ணில் பட்டு அவர்கள் ஆபத்தான நிலையை அடைந்தார்களாம். ஒரு சிறு குழந்தை உறங்கிக் கொண்டிருந்தது. தாய் போர்வையால் குழந்தையை போர்த்திவிட்டு வேலை பார்த்து கொண்டிருந்தாள். வீட்டு கூரையிலிருந்து ஒரு நாகப்பாம்பு விழுந்து படம் எடுத்து சீறியது. சத்தம் கேட்டு குழந்தையும் விழித்து விட்டது. தாயும் கையை பிசைந்து கொண்டு நின்றாள். பக்கத்து வீடுகளில் பாம்பு சீறும் சத்தம் கேட்டு கம்புடன் வந்தனர். பாம்பை அடித்தால் அது குழந்தையை கொத்தி விடுமோ என்று மலைத்து நின்றார்கள். அப்பொழுது குழந்தை போர்வையை பாம்புடன் வீசி எறிந்தது. உடனே பாம்பை அடித்து கொன்றார்கள். இது போன்ற பல நிகழ்ச்சிகளை கூறலாம். அரேபிய நாட்டிலே சட்டம் கடுமையாக இருந்த காலம், மன்னர் ஆட்சி நடைபெற்றது. ராஜ விசுவாசிகள் பலர் இருப்பார்கள். மன்னருக்காக தங்கள் உயிரையும் தியாகம் செய்ய பலர் சித்தமாக இருப்பார்கள். அவர்களின் ஒருவன் மீது மன்னனும் அன்பாக இருந்தான். இது பலருக்கும் பொறாமையாக இருந்தது. எப்படியாவது பொய் புனைந்து கூறியாவது அவனை மன்னரிடமிருந்து பிரித்துவிட நினைத்தனர். அவர்களது நாட்டில் தண்டனை விசித்திரமானது. குற்றம் செய்தவனை தூணில் கட்டி வைத்து அவன் மீது பசியுடன் உள்ள நாய்களை ஏவி விடுவர். நாய்கள் கடித்து குதறிவிடும், அவனும் இறந்து விடுவான். மன்னனின் அன்புக்கு பாத்திரமானவன் குற்றம் செய்தான் என்று ஏதோ ஜோடித்து அதை நிரூபித்து விட்டார்கள். அவன் 35 வருடங்கள் மன்னனுக்கு விசுவாசமாக இருந்தான். அவன் கதறி அழுதும் மன்னன் இறங்கவில்லை. அவனுக்கு தண்டனையை உறுதிப்படுத்தினான். நாள் குறிக்கப்பட்டது. அவன் இறக்கும்போது தனது உறவினர்களை பார்த்து வர ஒரு வாரம் அனுமதி கேட்டான். 100 பொற்காசுகள் மட்டும் தனது உழைப்பிற்காக கேட்டு பெற்றுக்கொண்டான். வேட்டை நாய்களை 3 பேர் பராமரித்து வந்தனர். அவர்களிடம் ஆளுக்கு 25 பொற்காசுகள் கொடுத்து ஒரு வார விடுப்பில் சென்று வருமாறு அந்த ஒரு வார காலம் தான் நாய்களை கவனித்துக் கொள்வதாக கூறினான். நாய்களுக்கு உணவு கொடுத்து பராமரித்து வந்தான். நாய்களும் அவனுடன் நட்புடன் இருந்தன. ஒரு வாரம் கழித்து நாய்களை காப்பாளர்களிடம் ஒப்படைத்துவிட்டு மன்னனிடம் சென்று தன்னை தண்டனைக்கு உள்ளாக்கலாம் என்றான். அவன் தூணில் கட்டி வைக்கப்பட்டான். மன்னன் நாய்களை அழைத்து வந்து ஏவி விடச் சொன்னான். மக்கள் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்தன. நாய்கள் அவிழ்த்து விடப்பட்டன. அவை சீறி பாய்ந்து வந்தன. அருகில் வந்தவுடன் சாந்தமாகிவிட்டன. அவனது காலை நட்புடன் உரசின. மன்னனுக்கு ஆச்சரியம். எப்படி, ஏன் இவ்வாறு நடந்தது என்றான். அதற்கு மன்னா, இந்த நாய்களிடம் நான் ஒரு வாரம் தான் பழகினேன். அவை நன்றியுடன் இருக்கின்றன. உங்களிடம் 35 ஆண்டுகள் உழைத்தேன். நீங்கள் எனது சேவையை அங்கீகரிக்காமல் அபாண்டமாய் பழி சொன்னவர்கள் பேச்சை கேட்டு தண்டனை வழங்கினீர்கள் என்றான். மன்னன் தனது தவறை உணர்ந்து அவனை விடுதலை செய்தான். தனக்கு மரண தண்டனை விதித்த பின்னும் கலங்காமல் யோசித்து வெற்றி கண்ட இவனது செயலை வினைத்திட்பம் என்ற 67வது அதிகாரத்தில் குறள் எண் 668 உணர்த்துகிறது. கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கம் கடிந்து செயல். கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கம் கடிந்து செயல். மனம் கலங்காமல் ஆராய்ந்து கண்ட அரிய செயலை சோர்வில்லாமலும் காலம் கடத்தாமலும் விரைந்து செய்து முடிக்க வேண்டும். துவண்டு போகும் மனம் இருந்தால் செயலில் வேகம் இருக்காது, வெற்றியும் கிடைக்காது. மனம் கலங்காமல் ஆராய்ந்து கண்ட அரிய செயலை சோர்வில்லாமலும் காலம் கடத்தாமலும் விரைந்து செய்து முடிக்க வேண்டும். துவண்டு போகும் மனம் இருந்தால் செயலில் வேகமும் இருக்காது, வெற்றியும் கிடைக்காது. இன்றைய திருக்குறளின் வாயிலாக சிந்தித்து செயல்படுவோம். நன்றி.